நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட தீபாவளி களைகட்ட போகுது அப்படின்னு. அதற்கு காரணம், முதல்ல இந்த தீபாவளிக்கு கார்த்தியோட சர்தார் டூ படம் தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ar murugadoss இயக்கத்தில் sivakarthikeyan நடிச்சிட்டு இருக்க மதராசி படமும் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னோம். ஸோ ஏற்கனவே கார்த்திக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் பஞ்சாயத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருட தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய சர்தார் முதல் பாகமும் சிவகார்த்தியோட பிரின்ஸ் படமும் மோதிச்சு. பிரின்ஸ் படம் வந்த இடமே தெரியல, அடித்து தோக்க போட்டாங்க. பார்த்தீங்கன்னா அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. சர்தார் படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி மோதல் நடக்க போகுது. கார்த்தியை இந்த தடவை வீழ்த்தியே ஆகணும்னு சிவகார்த்திகேயனும் கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. கூடவே நம்ம ar murugadoss இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த தீபாவளி வார் வேற லெவலில் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் நம்ம ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் suriya நடிச்சிட்டு இருக்க suriya ஃபார்ட்டி ஃபைவ் படமும் தீபாவளிக்கு தான் ரிலீஸு அப்படின்னு தகவல் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக மும்முனை முதல் வேற லெவலில் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan தரப்புலேருந்து இந்த பஞ்சாயத்துக்குள்ளே நம்ம மாட்ட வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டார் போல். அதாவது பார்த்தீங்கன்னா கார்த்திகோட ஜெயிக்கிறதே பெரிய விஷயம், suriya வந்தார்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதுக்கு தேவையில்லாமல் நம்ம வந்து மோதி தங்கள் படங்களோட வசூல் வந்து பிரியும். படம் நல்லா இருந்தாலுமே மூன்று வசூலாக பிரியும், அது மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னு உணர்ந்தாலே என்னவோ தெரியல, மதராசி படக்குழுவினர் தீபாவளி ரேஸ்லேருந்து பின்வாங்கிட்டாங்க. சரி, எப்போ தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க? தீபாவளிக்கு அப்புறமானு கேட்டால் அதுதான் இல்லை, தீபாவளிக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அதாவது செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ஆசிரியர் தினம். சரி, இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த தேதி தான் போன வருடம் நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடித்த கோட் படத்தின் ரிலீஸ் தேதி. போன வருஷம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு தான் கோட் ரிலீஸு. ஸோ அந்த சென்டிமெண்ட்லேயே என்னமோ தெரில, சிவகார்த்தியோட இந்த மதராசி படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது. எது எப்படியோ suriya கார்த்தியிடம் மோதாமல் அழகா உஷாரா தப்பிஸ்டார் sivakarthikeyan அப்படின்னு தான் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.